அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது ப பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் மார்ச் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, நேரம் ஏழு மணி நான்கு நிமிடங்கள் அடிப்படையில் மார்ச் ஃபியூச்சர் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலில் வர்த்தகமாகறாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் அப்படிங்கிறது இங்கே தென்படுகிறது. இங்கே எல்லாரும் ஒரு ஆய்வு பண்ணணும். சந்தையை பொறுத்தவரை நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன்பது பதினைந்துலேருந்து ஒரு பத்து மணி, பத்து மணியிலிருந்து ஒரு பன்னிரெண்டு மணி, பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு ரெண்டு மணி, ரெண்டு மணியிலிருந்து மூணு முப்பது, இதில் அதிகமான ஒரு வெர்டிக்கல் ஒன் சைடு இம்பேக்ட் எப்பெல்லாம் கிடைக்கிது பாருங்க. எப்பவுமே இரண்டாம் பகுதியில் அந்த மாதிரி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்போது எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி தாக்கம் ஏற்பட்டால் உங்களுக்கு இம்பேக்ட் இருக்கிறதோ அதில் ரிஸ்க்கு குறைவாகவும் ரிவார்டு பெரிதாகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எங்கே அமைகிறதோ அங்கே மட்டும் வணிகம் ஏற்படுத்த முற்படுங்கள். ஓவர் ட்ரேட் செய்யக்கூடாது. எப்போவுமே நஷ்டம் ஏற்பட்டால் அது அக்செப்டன்ஸ் கொடுங்க. அதே மாதிரி லாஸை ஏற்றுக்கோங்க. ஆப்ஷன் வர்த்தகத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆவரேஜ் அப்படின்னு ஒன்று செஞ்சீங்கன்னா ஒரு பத்து வணிகத்தில் ஒரு வணிகம்தான் உங்களுக்கு ஆவரேஜ் மெத்தட் கை கொடுத்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது உங்கள் கேபிட்டல் அப்படியே பாதுகாக்கப்படும். மீதி ஒம்பது வர்த்தகம் நீங்கள் என்ன முதலீடு வைத்திருந்தாலும் அந்த முதலீட்டை ஜீரோ செய்யக்கூடிய வாய்ப்பாக மாறும். உடனே நீங்கள் ஆவரேஜ் செய்வதற்கு பதிலாக எதிர் முனை, அதாவது கால் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, உடனே புட் ஆப்ஷனுக்கு மாறுவீங்க. புட் ஆப்ஷன் மாறிட்டு இருக்கீங்க, திருப்பி கால் ஆப்ஷனுக்கு மாறினீங்கனாலும் உங்கள் கேபிட்டல் போயிடும். நீங்கள் நினைத்தது நடக்கணும்னு நினைங்க, ஆனால் அது நடக்கலைன்னா வெளியில் வாங்க, அவ்வளோதான். அதே போல் நிறைய பேர் பரிந்துரையை கேட்டு வணிகம் பண்ணுறீங்க. பரிந்துரை வாங்கி பண்ணுறதுல சில பிரச்சனைகள் இருக்குது. அவங்க பரிந்துரை கொடுத்த உடனே சிலது ஷூட்டப் ஆகிடும். அப்போது நீங்கள் அதை வந்து என்ன பண்ண முடியாது, வர்த்தகமே பண்ண முடியாது. நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அது உடனே ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடும் நீங்கள் வர்த்தகம் பண்ணும்போது. அப்போது ஒரு பத்து வர்த்தகத்தில் எட்டு வர்த்தகம் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டு ஒரு ரெண்டு வர்த்தகம் ப்ராஃபிட் உண்டாக்குனாலும் அது பெரிய ப்ராஃபிட்டாக இருந்தாலும் கூட அது மேற்கொள்ள வாய்ப்பு இல்லாமல் அந்த எட்டு வர்த்தகம் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுனாலே என்ன ஆகிடும், உங்களுக்கு நஷ்டமாயிடும். அப்போ பரிந்துரை வாங்குவது சிறப்பு தான், இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் அது ஏன், எப்படி, எதனால் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் ஆர்டரையே பிளேஸ் பண்ண முடியும்.
அப்போது இந்த இடங்களை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளணும். சிலது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டு மேலே வரலாம், இல்லை ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டு கீழே போகலாம். நீங்கள் ஸ்டாப் லாஸ் போடாமல் இருந்துட்டு நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் பரிந்துரை வாங்கி தான் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதனை தவிர்த்துட்டு அது எதனை, அதாவது நஷ்டமே நீங்கள் நீங்களே சுயமாக முடிவெடுத்து நஷ்டமே ஆனாலும் அனுபவம் என்ற ஒரு பாடம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அதனை புரிந்து கொண்டு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க. பரிந்துரை வாங்கி வியாபாரம் பண்ணுவதை தவிர்க்கவும். சுய ஆய்வும் தொடராய்வும் மிக மிக முக்கியமானது. இன்னைக்கு வீக்லி நிஃப்டி க்ளோசிங் இருக்குது, எக்ஸ்பைரி இருக்குது. வெள்ளிக்கிழமை நாளை தினம் விடுமுறையினால உங்களுக்கு சென்செக்ஸோட வீக்லி க்ளோஸும் இன்றைய தினமே இருக்கிறது. அதனால் நாளை தினம் இருக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைய தினம் அது மாற்றப்படுகிறது. லாஜிக்காக நீங்களே வந்துட்டு ரிசர்ச் பண்ணணும். அதுக்கு ரேஞ்ச் எடுத்துக்கோங்க. இந்த ரேஞ்ச் எப்பவுமே முக்கியம். ஒரு நாளோட ஹை லோ. அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் டேபிள் அதில் இருக்கிற ப்ரீமியம் கால்குலேஷன்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து பேங்க் நிஃப்டிக்கு அதனை பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா தெரியும், நிஃப்டி வந்து இரண்டாம் பகுதி சூட்டப் ஆயிருக்கு. ஆனால் பேங்க் நிஃப்டி என்ன இருக்குது, முதல் பகுதியை ஷூட்டப் ஆயிட்டு இரண்டாம் பகுதி கொஞ்சம் சற்று இறங்கியிருக்கு. இது வரைபட விளக்கம் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக. இதனை நீங்களே தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா இதை பற்றி உங்களுக்கு வரைபடம் அப்படிங்கிற வரைபடம் எதற்காகனா நம்மளுக்கு என்ன நடந்தது என்று தெளிவாக பார்ப்பதற்கு தானே தவிர இதனை வைத்து நம்ம வந்துட்டு கணக்கீடு செய்ய முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வரைபடம் தான் முக்கியம் அப்படின்னா இண்டிகேட்டர் என்று ஒன்று தேவையில்லை. இண்டிகேட்டர் என்பது ஒரு சம் ஆஃப் கால்குலேஷன்ஸ், ஒரு கணக்கீடுகள். அப்போது வரைபடம் இருக்குது, இண்டிகேட்டர் எதற்கு அப்படின்ட்டு இது ஒரு விவாதமாகவே மாறிடும். அதனால் முதல் இந்த இண்டிகேட்டரோட கணக்கீடுகளை தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் வரைபடத்திற்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ பண்ணலாம் எப்போ பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சிடும். நீங்கள் வரைபடம் கற்றுக்கிட்டு இண்டிகேட்டருக்குள்ளே போனீங்கன்னா அதனை பற்றி புரிதலே ஏற்படாது. இங்கே ரேஞ்ச் அப்படிங்கிறது ஹைலோ, ஹைக்கு லோவுக்கும் ஒரு எழுநூறு புள்ளிகள் நம்மளுக்கு இம்பேக்ட் வந்துருச்சு. அப்போது ஓப்பன் ஓப்பன் டு லோ அப்படிங்கிறது வெறும் எட்டு புள்ளி. அப்போ ஓப்பன் டு லோ எட்டு புள்ளினா அப்போ ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் எங்கே கிடைக்கணும்? லாஜிக்காக ஓப்பன் டு ஹைக்கு தான் கிடைக்கணும்.
அப்போ இது முதல்ல தொடக்கமே நம்மளுக்கு இது தெரிஞ்சிருச்சுன்னா புட் ஆப்ஷனை நீங்கள் பை பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க். அதற்கப்புறம் இது எஸ்டர்டே ஹை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எஸ்டர்டே ஹைங்கிறது நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்று, எஸ்டர்டே லோங்கிறது நாற்பத்தேழு நூற்றி தொண்ணூத்தாறு. அப்போ எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணி நானூறு புள்ளிகள் பயணம் கிடைச்சிருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ எஸ்டர்டே ஹைக்கும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் நூற்றி ஐம்பது புள்ளிகள் வித்தியாசம். அப்போ இதை வைத்து நம்ம என்னெல்லாம் செஞ்சிருக்கலாம்? அப்போது open low, open nearby low அப்படிங்கிறது நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பாருங்க. நேற்று வீக்லி கான்டாக்ட் முடிஞ்சாச்சு. இப்போ ஃபியூச்சர்ஸ் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பாட் நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, ஃபியூச்சர் வந்து நாற்பத்தி எட்டு நூற்றி பதினேழு. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு இரநூறு புள்ளிகள் ப்ரீமியம் இருந்திருக்கு. அட்டவணை நம்ம பார்க்கலாம். அட்டவணைப்படி நம்மளுக்கு ஸ்ட்ரேடல் நாற்பத்தெட்டாயிரம் கால் புட், அதுக்கப்புறம் நாற்பத்தேழு ஐநூறு புட் நாற்பத்தி ஒம்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம நாற்பத்தி ஏழு ஐநூறு டு நாற்பத்தி ஒம்பதனாயிரம், ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள்னால் நாற்பத்தெட்டு இரநூத்தம்பது ஒரு முக்கிய இடமாக பார்க்கப்படுகிறது. நாற்பத்தெட்டாயிரம் கால் நம்மளுக்கு ஹை அறநூறுபா, அப்போ நாற்பத்தி எட்டு அறநூறு. நாற்பத்தெட்டாயிரம் புட் எட்நூறுரூவா, நாற்பத்தி ஏழு இரநூறு. அப்போ ஜோன் இது இருக்கிறதுக்கு இதோட ஜோன் பார்த்தா ஆயிரத்தி நானூறு புள்ளிகள். அப்போ எழுநூறு புள்ளிகள்னா நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம் மிக முக்கிய இடமாக பார்க்கப்படுகிறது. நேற்று ஸ்பாட் எங்கே க்ளோஸ் ஆயிருக்கு? நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. அப்போ நாற்பத்தெட்டாயிரம் தான் மையமாக வச்சிருக்க போகிறாங்க. அப்போ நாற்பத்தெட்டாயிரத்திற்கு மேலே கீழே அப்படிங்கிறது. அப்போ நாற்பத்தி எட்டாயிரம் காலுடைய க்ளோசிங் நானூற்றி பத்து. அப்போ நாற்பத்தெட்டு நானூற்றி பத்து. புட் ஆப்ஷன்ஸ் நானூற்றி முப்பத்தெட்டு. அப்போ நாற்பத்தி ஏழு நம்மளுக்கு ஐநூற்றி ஐம்பது. அப்போ அந்த ஜோன், இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியமான ஜோன். இது ஒரு பாக்ஸ் பேட்டர்னாட்டம் வச்சுக்கோங்க. இதில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்ம பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் ஆப்ஷனை விட புட் ஆப்ஷன் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல கால் ஆப்ஷன் பதினைந்து இருக்கணும், அதற்கு கீழே இருக்காங்க. ஆவரேஜாக பதினஞ்சு இருப்பாங்க. அப்போ இந்த இடங்கள்ல உங்களுக்கு டைம் வேல்யூ நாற்பத்தி எட்டாயிரம் கால் நாற்பத்தி எட்டாயிரம் புட் அப்படின்னு பார்க்கும்போது டைம் வேல்யூ வந்துட்டு கொஞ்சம் நமக்கு கால் சைடு லைட்டாக இருக்குது. இது வந்து இருந்தாலும் ரெண்டு சமமாக இருப்பதால் இருவருக்குமே ஒரு சம வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கணும். அதனால் கொஞ்சம் இதனை உற்று நோக்கக்கூடிய வாய்ப்பாக அமையணும். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஓப்பன் ஹை லோ ரேஞ்சுக்குண்டான ஆய்வை மேற்கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம இரநூறு புள்ளி அப்படி எடுத்துக்கலாம். நாற்பத்தி ஏழு எட்நூறு டு நாற்பத்தி எட்டாயிரம் இரநூறு புள்ளி ஐநூற்றி பதினாலு, இது நானூற்றி ஐம்பது. அப்போ வந்துட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இந்த இரநூறு புள்ளிகளை கழிச்சிட்டா எழுநூற்றி அறுபத்தி நாலு. இங்கே பாருங்கள், நாற்பத்தி எட்டாயிரம் நானூற்றி ஏழு ரூபா, நாற்பத்தி ஏழு எட்நூறு முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா, எழுநூற்றி அறுபத்தாறு. அப்போது இப்போ இது பாருங்கள், இதோட வேவ் எப்படி இருக்கோ, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு வாகனத்தில் ஒரு ஆம்புல கார் அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். அந்த காரை சுற்றி ஒரு வேவ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது அந்த வேவ் ஒரு பத்து மீட்டருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த கார் முன்னாடி நகர்ந்தாலும் சரி பின்னாடி நகர்ந்தாலும் சரி இந்த பத்து மீட்டர் உண்டான வேவ் அப்படியே நகர்ந்துட்டே இருக்கும். அதுபோல் இதனுடைய ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தோட விலையும் இப்படியே இதில் என்ன நிகழ்வு இருக்கிறதோ அந்த நிகழ்வே ஏற்ற இறக்கத்திற்கு அதே போல மாறிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் தான் ஆப்ஷன் பிரீமியம் கணக்கீடு இருக்குது. டிமாண்ட் மற்றும் சப்ளை ஓப்பன் இன்ட்ரெஸ்டை வந்து புறம் தள்ளி இதனை இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து விட்டு அதற்கப்புறம் open interest, demand and supply, volume என்னென்னலாம் உங்களுக்கு தெரியுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணுச்சுன்னா எங்கள் லிங்க் பயன்படுத்தி Alice Blue, Zebull, Upstox, Espresso, Motilal, Enrich இந்த நிறுவனங்களை demat and trading account open பண்ணி நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுனால ப்ரோக்கரேஜ் வரும். அந்த ப்ரோக்கரேஜ் வந்து அதிலிருந்து ஒரு பங்கீடு வந்து நம்ம ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் செய்யலாம். அதனை பற்றி அறிந்து கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்கள் nine eight four two six one zero nine zero eight என்று. இப்போ நமக்கு ஜிபுல் ஆர் என்ரிச்சில் நம்மளுக்கு கணக்கு துவங்குபவர்களுக்கு நம்ம வந்துட்டு ஃப்ரீ வெபினார் ஏற்பாடு பண்ண போகிறோம். அதில் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஏன் இதனை நம் கணக்கீடு செய்கிறோம் அப்படிங்கிற ஃப்ரீ வெபினாருக்கு விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். இன்னும் நாள் நம்ம தேர்ந்தெடுக்கலை, அதனால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். அது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு அதனை பற்றி ஒரு வகுப்பு இருக்கும், கட்டணமில்லா வகுப்பு. நன்றி, வணக்கம்.